ஓகே தங்கச்சி, வணக்கம்.
வணக்கம்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, தங்கச்சி, இந்த மைக்ரோவேவ் கொண்டு கொடுங்க. ஓகே தங்கச்சி, உங்களுக்கு என்ன பேர்?
அபி.
அபி, உங்களுக்கு எத்தனையாவது பர்த்டே?
15.
15வது. அது உங்களோட 15வது பர்த்டேக்கு வந்து இப்படி ஒரு கேக் கொடுத்து சர்ப்ரைஸ் செய்யுங்கன்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்து அனுப்ப சொல்லி உங்களை வந்து கொடுக்க சொல்லி இருக்கிறேன். அது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அக்காவா.
அக்கா? என்னோட அக்கா சொல்றீங்க?
அவாதான் இருக்கு.
ஆ?
அவாவா தான் இருக்கு.
இல்ல, வேற யாராவது இருக்காங்களானே?
வேற யார் அப்படி?
ம்.
அக்காவா தான் இருக்கும்.
இல்ல, இது வந்து உங்களோட அக்காக்கள் இல்லை, இது வேற யாராவது உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
தெரியல யாரு.
வேற என்ன யார் தருவாங்க? சொல்லுங்க அண்ணா. இப்படி வேற யாராவது தருவாங்கன்னா யார் தருவாங்க? ஆ?
தெரியல யாருன்னு. அப்படி எத்தரும் இல்லை, அக்கா தான்.
சரி, இப்படி ஒரு 15வது பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. இப்படி ஒரு சர்ப்ரைஸ்க்கு எதிர்பார்த்தீங்களா வந்து? ஆ? எதிர்பார்த்தீங்களா? ஆ? உங்களுக்கு சர்ப்ரைஸ் இல்லையே. ஓகே, சரி, ஓகே. அப்படி கேக் எல்லாமே கொடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. அதுல அபி என்று ஒரு எழுதி தந்திருக்கீங்க. ஹாப்பி பர்த்டே அபி என்று சொல்லி எழுதி தந்திருக்கிறேன். சொல்லுங்க அப்ப, இப்ப யார் உங்களை அபி என்று சொல்லி கூப்பிடுறது? எல்லாருமே என்ன அபி தான் கூப்பிடுறதா அல்லது?
எல்லாருமே அப்படி.
எல்லாரும் அபி. உங்களோட ஃபுல் நேம்?
அபி தேவரூபா.
இல்ல?
தேவரூபா.
தேவரூபா. அப்ப ஏன் அபி என்று எல்லாரும் கூப்பிடுறது?
வீட்டுல அபின்னு கூப்பிடுவோம்.
ஆ, வீட்டுல கூப்பிடுற அப்படியே எல்லாருமே அபி என்றே கூப்பிட வலிக்கிறேன் அப்படி. ஓகே, சரி, சொல்லுங்க, அவங்களோட பர்த்டேக்கு இப்படி எல்லாம் அனுப்பி இருக்கிறான்னு சொன்னா யார் அனுப்பியிருப்பாங்க?
தெரியல, அக்காவா தான் இருக்கு, எனக்கு தெரியும்.
சரி, உங்களை எத்தனை அக்கா?
மூணு பேர்.
மூன்று அக்கா. என்னென்ன பேர் சொல்லுங்க அப்போ.
தேனு, நிஷா, சுரேகா.
சுரேகா, ஓகே. நாலாவது நீங்க.
ஓ.
அப்ப நாலு பேர் தான் நீங்க சகோதரன். ஓகே, அப்ப நீங்க தான் கடைக்குட்டி. ஆ, ஓகே. உங்களோட கடைசி பர்த்டேக்கு வந்து, சரி, இவங்களாகவும் இருக்கலாம், வெளியில இருந்து யாராவும் இருக்கலாம். சரியா? சரி, ஒரு கேக் அனுப்பியிருக்காங்க. கேக் ஒரு கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு
கொடுத்த மாட்டேன்.
சரி, ஓகே தங்கச்சி, கேக் எல்லாம் கட் பண்ணிட்டீங்க. இன்னும் ஆரண்டு வந்து சொல்லி நீங்க. ஆ?
அக்கா தான் இருக்கும்.
அக்காவா தான் இருக்கும். அக்கா தாண்டி வேற ஒரு ஆப்ஷன்ஸுமே இல்லை. வேற ஒரு இதுவுமே செய்திருக்க மாட்டாங்க.
அப்படியா?
அக்காக்கள் யாராவது ஒரு ஆள் செஞ்சிருக்கோம்.
சரி, அக்காக்கள் சொன்னா அதுக்குள்ள எந்த அக்கா செய்திருப்போம்? உங்களுக்கு மூன்று அக்கான்னு சொல்றீங்களா?
அதுல யாரும் சொல்லல.
ஓகே, உங்க ஒரு குழு ஒன்று தரேன். இது வந்து உங்களோட அக்காக்கள் தான் செய்திருக்கிறோம். அதுக்குள்ள எந்த எந்த அக்கான்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க அம்மா. ம்? ஆ?
சுரேகா அக்காவா இருக்கும்.
இந்த அக்காவா?
இந்த அக்கா இல்ல, மத்த அக்காவா இருக்கு.
ஓகே, உங்கள்ட்ட இப்ப மூன்று அக்கான்றைகளும் உங்களுக்கு எந்த அக்கா கூட விருப்பம்?
எனக்கு மூணு பேர்லயுமே இருப்பேன்.
மூணு பேர்லயும் விருப்பம். யாரோட யாரை சொல்லி நீங்க கேட்குற நீங்க?
மூணு பேர்லயுமே கேட்பேன்.
மூணு பேர்டையும் கேட்பீங்க. ஓகே, இது வந்து உங்களோட 15வது பிறந்த நாளுக்கு வந்து இப்படி செய்ய சொல்றது யாருன்னு சொன்னால் உங்களோட அக்காக்கள் தான். அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே அபி என்று சொல்லி தந்தாங்க. விஷிங் பை என்று சொல்லி இந்த பேர் இருக்கு.
செகண்ட் அக்கா.
ஆ?
செகண்ட் அக்கான்று.
செகண்ட் அக்கா அந்த பேர் என்ன பேர்?
பேர் போடு.
செகண்ட் அக்கா தான் இருக்குது. உங்களோட செகண்ட் அக்கா?
நிஷா.
நிஷா. ஓகே, அப்ப உங்களோட பிறந்த நாளை வந்து முன்னிட்டு அவாவும் உங்களுக்கு கிஃப்ட் தந்திருக்கிறா. ஓகே, வேற என்ன? பாத்தீங்களா, ஒரு அழகான மணிக்கூடு உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். ஒரு இப்படிலாம் எதிர்பார்த்துட்டீங்களா முதல்ல கூட 15வது இப்படிலாம் கேக் வரும், மணிக்கூடு இப்படிலாம், ஆ? எதிர்பார்த்துட்டீங்களா? ஓ, எதிர்பார்த்தேன். அப்படியா? ஆ? உங்களுக்கு தெரியுமா முதல்ல? தெரியுமா?
இல்ல.
இல்ல. Okay okay okay. பாருங்க, இன்னும் ஒரு கிஃப்ட் வந்து நார்மலாக எல்லாரும் யூஸ் பண்றவங்களோட என்ன இது ரூல் மேட்ஸ் அப்படியா?
ம்.
பாத்தீங்களா, அப்படி இல்லாமல் சொல்லுங்க. அதோட உங்களுக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸும் வேற வந்திருக்கு. அது எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா, உங்களுக்கு பிடிச்ச கலர்ல இருக்கா? பாத்தீங்களா, நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகே, இந்தாங்க. அவளுக்கு இது சாண்டில் இருக்குது உங்களுக்கு சொல்லி இம்போர்ட்டில் சாப்பாடு பெட்டி எல்லாமே தந்திருக்கிறாங்க. ஓகே, அதோட உங்களுக்கு ஒன்று சொல்லி ஸ்டாண்டில் வந்து தந்துட்டேன், இதில் வைக்கிறேன். ஓகே, இப்போ சொல்லுங்க. அப்போ ஒன்று தெரிஞ்சுட்டு உங்களோட செகண்ட் அக்கா தான் தந்திருக்கிறா. நிஷா தானே? ஓ, நிஷா தான். நிஷா அக்கா தான் இப்போ உங்களுக்கு தந்திருக்கான்னு சொல்லுங்க. வேற?
ஓகே, இது யார் உங்களுக்கு எல்லாமே இப்படி வந்து அனுப்புகிறோம்னு சொன்னால் உங்களோட நிஷா அக்கா மற்றும் ஜுரேகா அக்கா, அந்த ரெண்டு அக்காக்களும் சேர்ந்துதான் எங்களோட 15வது பர்த்டே வந்து இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கோம். எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு கிஃப்ட்?
தெரியும், ஆனா இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல.
ஏதாவது செய்வாங்கன்னு தெரியும், ஆனா இப்படி வினைகள் எல்லாமே தருவாங்கன்னு எதிர்பார்க்கல. அப்படியா? ஓகே. இது இப்படியான அக்காக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
அவங்க எல்லாமே பார்த்து பார்த்துன்னு செய்வாங்க எனக்கு. அதே மாதிரிதான் இந்த பர்த்டே நல்லா செஞ்சிருக்காங்க.
நல்லா செய்திருக்காங்க. இப்படி முதல்ல எல்லாமே செய்திருக்காங்களா? சர்ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணி தருவாங்க அப்படியா? ஓகே, பாத்தீங்களா? அப்படின்னு இன்றைக்கு நீங்கள் இப்போ 15வது பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கீங்க, இப்படி எல்லாமே தந்து கொண்டிருக்காங்க. நீங்க எந்த ஸ்கூல் படிச்சு கொண்டிருக்கீங்க?
ஸ்ரீ பார்வதி.
எது?
ஸ்ரீ பார்வதி அரியாலை.
ஸ்ரீ பார்வதியில படிச்சு கொண்டிருக்கீங்க. பாத்தீங்களா? இருந்தாலும் உங்களோட அன்பு தங்கச்சிக்கு வந்து நாங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து செய்திருக்கிறாங்க. ஓகே, இதுல வந்து உங்களோட அக்காக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
Thanks.
Thanks தான் சொல்லணும். ஓகே, இப்ப அக்காக்கள் வந்து அது மறக்கிறாத ஒரு விஷயம் இருக்குந்தானே, நிஷா அக்கா என்று சொன்னா எனக்கு இந்த அக்காட்ட எனக்கு இந்த விஷயம் பிடிக்கும், இந்த விஷயம் என்னால மறக்கல அந்த அக்காட்ட இருந்தா என்ன விஷயத்தை நீங்க சொல்லுங்க? ஆ?
அப்படி இல்லை, அம்மா இல்லைண்டா அவ தான் எங்களை எல்லாம் பார்த்துக்கொள்வா.
என்னது?
அம்மா இல்லைண்டா அவ தான் எங்களை எல்லாரையுமே பார்த்துக்கொள்வா. பொறுப்பா இருப்பா.
ஓகே, வேற இல்ல அக்கா அக்கா அடி பண்ண ஞாபகங்கள் தான் இருக்கு?
சின்ன வயசுல மட்டும் சில பிரச்சனை பேசுவா.
இப்ப இல்லையா?
இல்ல.
அப்ப ஜுரேகா கேட்ட?
அவ என்ன பேச மாட்டா பெருசா.
பெருசா பேச மாட்டா.
இல்ல.
அடிதான் நேரா.
அடிக்க
ஆ?
அவ பெருசாண்டு பேச அடிக்கலாம் மாட்டா.
ம் ம்
ஃப்ரெண்ட் மாதிரி தானே அக்கா.
ஓகே ஓகே, சரி. உங்களோட பிறந்த நாள் வந்து மட்டும் இன்னும் ஒரு கிஃப்ட் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி அன்பளிப்பா வந்து தந்திருந்ததை இந்த அவங்க ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓகே.
ஓகே, பிடிச்சிருக்கா தோடு? பாத்தீங்க, உங்களுக்கு நான் நிறைய கிஃப்ட் வந்திருக்கேன் நினைக்கிறேன். கேக் அனுப்பியிருக்காங்க, ட்ரெஸ் அனுப்பியிருக்காங்க, சாண்டல் அனுப்பியிருக்காங்க, ஃப்ரேம், ஃபோட்டோ ஃப்ரேம், சாப்பாடு பெட்டி, அதுகள் நிறைய கிஃப்ட்கள் எல்லாமே வந்து அனுப்பியிருக்கிறேன். ஓகே, இந்த பர்த்டே உங்களுக்கு நான் ஒரு மறக்கிற அந்த பர்த்டே யாருக்கு நினைக்கிறேன். அப்படியா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஹாப்பியா? ஓகே, இவ்வளவு காலம் நீங்கள் 15 வருஷமா கொண்டாட்ட பர்த்டேல வந்து இது ஒரு நிறைய கிஃப்டோட செலிப்ரேட் பண்ற பர்த்டேயா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதானே? ஓகே, சந்தோஷம் தங்கச்சி. உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். என்ன எப்பவும் ஹாப்பியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நான் போயிட்டு வரேன். ஓகே.
அப்படியே வச்சுக்கோங்க.